காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் தருவதற்கு பதிலாக டாஸ்மாக்கை குறைத்தால் பெண்கள் பல ஆயிரம் ரூபாய் சேமித்து குடும்பம் நடத்த முடியும் என தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு தெரிவித்துள்ளார்.
குஷ்பு எப்பவுமே நேரடியாக தான் பேசுவா. சுற்றி வளைச்சி மூக்கு இப்படி பிடிக்காம சுற்றி வளைச்சி பேசுகிற பழக்கம் குஷ்புக்கு கிடையாது. தான் இன்னைக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து தாய்மார்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக டாஸ்மாக் குறைச்சிங்கன்னா அவங்க பல ஆயிரம் வந்து சேமித்து அவங்க குடும்பத்தை நல்லபடியாக சந்தோஷமாக தலை நிமிர்ந்து அவங்களால அந்த குடும்பத்தை நடத்த முடியும். இதுதான் விஷயம்தான் நான் சொன்னேன். இதை திசை திருப்பிட்டு நீங்கள் மக்கள்கிட்ட பெண்களை கேவலப்படுத்த மாதிரி நான் பேசியிருக்கேன் சொல்றீங்க. அரசியல் நாகரிகம், மேடை நாகரிகம், தைரியமாக பேசக்கூடிய விஷயங்கள் முன் வச்சு தைரியமாக பேசணும். இது எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தது என்னுடைய ஆசான் டாக்டர் கலைஞர். அதை நீங்கள் எல்லாரும் மறந்துட்டீங்க. ஆனால் நான் மறக்கல, மறக்கவும் மாட்டேன். அப்போ ஒருவேளை நான் தப்பா பேசியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதை என்ன சுற்றி காட்டாதீங்க.
மகளிர் உரிமைத்தொகை குறித்து அவதூறாக பேசியதாக பாஜகவை சேர்ந்த குஷ்புவை கண்டித்து திமுகவின் மகளிர் அணி சார்பில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டத்தில் அரண்மனை வாசல் பகுதியில் நடைபெற்ற போராட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி கலந்து கொண்டார். இப்போராட்டத்தின் போது குஷ்புவின் உருவ பொம்மையை எரித்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதேபோல் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நான்கு முனை சந்திப்பில் நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் குஷ்புவின் புகைப்படத்தை திமுக மகளிர் அணி நிர்வாகிகள் துடைப்பத்தால் அடித்தனர். மேலும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமான திமுகவினர் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து வந்தவாசியில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் குஷ்புவிற்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.